அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு உருது கிளாஸில் பாடம் ஐந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு பார்த்துக்கிருவோம். ஹத் கடிதம், ஹத் கடிதம், ஹம் வளைவு, மீல் சேர், மீல் சேர், நமில் சேர வேண்டாம், மீல் என்றால் சேர், நமில் சேர வேண்டாம். பே, பே அப்படின்னா என்ன போட்டிருக்கு? இல்லாத. பே அப்படின்னா என்னது? இல்லாத. அடுத்து கப் எப்போது, கப் கப் எப்போது, ஜிஸ் எந்த, ஜிஸ் எந்த கேள்விக்கானது, ஜிஸ் கப்பு அப்படிலாம் கேள்விக்கான வார்த்தை. ஆக் நெருப்பு, சா போல, சா போல, சுன் கேள், சுன் கேள், ஷக் சந்தேகம், ஷக் சந்தேகம், கம் துக்கம், கம் துக்கம், சஹ் சகித்துக்கொள், இன் இவர்கள், ஓ அவன், அது, அதே போல் அவள், எல்லாத்துக்குமே இந்த ஓ அப்படிங்கிற வார்த்தை வரும். அதே போல் லடுக்கா சிறுமி, லடுக்கா சிறுமி, சர் தலை, சர் தலை, சொஃப் வரிசை, ஜித் பிடிவாதம், கர் செய், கர் அப்படின்னா செய். அதுக்கப்புறம் ஃபன் தொழில், ஃபன் தொழில். சயீதா ஒரு பெண்ணுடைய பெயர், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஒன் வேர்டை மனப்பாடம் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி சென்டென்ஸ் வாக்கியங்கள் நமக்கு அமைக்க முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு அதனால் ஒன் வேர்டு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் சென்டென்ஸ் பார்ப்போம். உஸ்ஸே நமில் ஜோ பத்ஹ, உஸ்ஸே நமில் ஜோ பத்ஹ என்ன அர்த்தம்? உஸ்ஸே அவனிடம், அல்லது இந்த இடத்துல சே வந்து இருந்து இடத்துக்கு தோதுவாக வரும், சரிங்களா? அவனிடம், நமில் சேராஜே சேராதே, ஜோ பத்ஹ அவன் கெட்டவனாக இருக்கிறான். புரியுதுங்களா? அப்போது ரெண்டு வாக்கியமாக கொடுத்துருக்காங்க. உஸ்ஸே நமில் ஒன்று, ஜோ பதுக அவன் கெட்டவனாக இருக்கிறான். ஜோ அப்படிங்கிறதுக்கு நம்ம என்னென்ன படிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது, எந்த, யார், அவன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு தோதுவாக நம்ம இங்கே வச்சுக்கிறணும், அவன் கெட்டவனாக இருக்கிறான். ஓகே. அதுக்கடுத்து ஏ ஹத் உஸ்கா ஹ, ஏ ஹத் உஸ்கா ஹ. ஏ என்றால் இது, இந்த, இவள், இது எல்லாத்துக்குமே ஏ வரும். அப்போ இந்த இடத்துக்கு தோதுவா ஏ ஹத், கத்துங்கிறது ஒரு கடிதம் அக்ரின். அப்போ இது அப்படிங்கிறத தோதுவா வச்சுக்கணும். இந்த கடிதம் உஸ்காக அவனுடையதாக இருக்கிறது. உஸ்னா அவன், கானா உடைய, அவனுடையதாக இருக்கிறது. அப்போ இந்த கடிதம் அவனுடையதாக இருக்கிறது. அதுக்கடுத்து இன்கு தே இவர்களுக்கு கொடு. இன் அப்படின்னா பன்மை, இன்கு இவர்களுக்கு, இவர்களுக்கு, தே கொடு. அடுத்து ஓ ஓபே தம்ஹ, ஓபே தம்ஹ.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓ அப்படின்னா அவன், அது, அந்த அப்படின்ட்டு அவள் எல்லாத்துக்குமே ஓ வரும். அப்போ இந்த இடத்துல அவன் பே இல்லாத, தம்ஹ மூச்சில்லாதவனாக இருக்கிறான், அவன் மூச்சில்லாதவனாக இருக்கிறான். சரிங்களா? அப்படின்ட்டு அர்த்தம் வச்சுக்கிறோம். அவன் ஓ ப ஓபே தம்ஹ அவன் மூச்சு இல்லாதவனாக இருக்கிறான். அதுக்கடுத்து சர்ஹம் கர், சர்ஹம் கர், சர் தலை, ஹம் வளைந்து, வ வளை வளைவு, ஹம் அப்படின்னா வளைவுன்னு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. கர் அப்படின்னா செய், அப்போனா தலையை வளைவாக வை அப்படின்ட்டு அர்த்தம். இடத்துக்கு தோதுவாக வச்சுக்கிறோம். தலையை வளைவாக வை, சாய்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தலையை வளைவாக வை, சர்ஹம் கர். அடுத்து தூ உஸ் ஜகாரஹ் ஜப் தக் ஓ ரஹே. இப்படி ரெண்டு சென்டென்ஸை நம்ம வாசிக்கணும். ஃபஸ்ட்டு தூ நீ, உஸ் அந்த, ஜகா இடத்திற்கு, ரஹ் அந்த இடத்தில் இரு, ஜப் தக் ஓ ரஹே எப்போது, ஜப் என்றால் எப்போது, தக் என்றால் வரை, ஓனா அவன், ரஹே அப்படின்னா இருக்கின்றானோ, எப்போது வரை அவன் இருக்கின்றானோ அதுவரை, தூ உஸ் ஜகாரஹ் நீ அந்த இடத்தில் இரு அப்படின்னு சொல்லிட்டு சென்டென்ஸ் வைக்கணும். சரிங்களா? அப்போ பின்னாடி இருந்து வைச்சாலும் வைக்கலாம், இப்படியும் கூட வைக்கலாம். நீ அந்த இடத்தில் இரு, எப்போது வரை அவன் இருக்கின்றானோ அதுவரை, அல்லது எப்போது வரை அவன் இருக்கின்றானோ அதுவரை அந்த இடத்தில் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு இடத்துக்கு தோதுவாக நம்ம வச்சுக்கிறணும். ஆனால் வார்த்தைகளை மிஸ் ஆக்கிடக்கூடாது. அதாவது ஜப்புங்கிற வார்த்தையை மிஸ் ஆக்கிறாம எப்போதுங்கிறத வந்திருக்கிறணும், தக் அப்படிங்கிறத அந்த வரை அப்படிங்கிறது வரணும். சரிங்களா? அதனால சென்டென்ஸை நம்ம இடத்துக்கு தோதுவாக வார்த்தைகளை வேணால் அங்கிட்டு முன்ன பின்ன நம்ம போட்டு எழுதிக்கிறலாம். ஆனால் அதனுடைய மீனிங் அர்த்தங்கள் மாறிடக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து ஓ ஆகு சாக, ஓ அது, ஆக் நெருப்பு போல, சானா போல, ஓ ஆகு சாக அது நெருப்பு போல இருக்கிறது. இது சிம்பிளானது தான். சரிங்களா? அதுக்கு அடுத்ததை பாருங்க. தூ நஹ்ஜா, இது ரெண்டு ரெண்டு எப்படி இதை நம்ம ரெண்டு ரெண்டாக பிரிச்சோமோ அதே போல தூ நஹ்ஜா நீ போகாதே, ஜிஸ் ஜகா ஓ ஹே, ஜிஸ் அப்படின்னா எந்த, ஜகா அப்படின்னா இடம், ஓனா அவன், எந்த இடத்தில் அவன் இருக்கின்றானோ அங்கே நீ போகாதே. தூ நஹ்ஜா நீ போகாதே, எந்த இடத்தில் அவன் இருக்கின்றானோ அங்கே நீ போகாதே அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? அடுத்து ஓ லடுக்கி சஈதாக, இது ரொம்ப ஈஸி. அவள் லடுக்கி சிறுமியான சஈதாவாகும், அவள் சிறுமியான சஈதாவாகும் அப்படின்ட்டு அர்த்தம். ஓ லடுக்கி சஈதாக. தில் சே சுன், தில் சே சுன், தில் அப்படின்னா உள்ளம், சேனா இருந்து, சுன்னா கேள், அப்போ உள்ளத்திலிருந்து கேள், உள்ளத்திலிருந்து கேள் அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்து சப் கம் சஹ், சப் கம் ச எல்லா துக்கத்தையும் சகித்துக்கொள். சப் அப்படின்னா எல்லாம், எல்லாரும் அப்படின்ட்டு வரும். இந்த இடத்துல எல்லா, கம் அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா துக்கத்தையும் சகித்துக்கொள். சப் கம்சா எல்லா துக்கத்தையும் சகித்துக்கொள். அதுக்கப்புறம் இஸ்ஸே ஹம்கு ஷக்ஹ. இஸ்ஸே இவன், இவ இவனிடம், இவன் அதாவது அல்லது இவன் மீது. இந்த சேங்கிறது வந்து ஒவ்வொரு இட இடத்துக்கும் தோதுவாக அர்த்தங்கள் மாறுபடும். சரிங்களா? இஸ்ஸே ஹம் ஷக்ஹ இவன் மீது எங்களுக்கு சந்தேகமாக உள்ளது. இவன் மீது அல்லது இவனிடத்தில் எங்களுக்கு, ஹம் அப்படின்னா எங்களுக்கு, ஷக் அப்படின்னா சந்தேகமாக உள்ளது, ஹேனா இருக்கிறது, இவன் மீது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. உஸ் சொஃப் கூஜா, உஸ் சொஃப் கூஜா அந்த அந்த சொஃப்பு அந்த அந்த வரிசைக்கு போ, அந்த வரிசைக்கு போ அப்படின்ட்டு அர்த்தம். உஸ்னா என்னது? அந்த, அவன், இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த வரிசைக்கு போ. ஜித் நஹ்கர், ஜித் நஹ்கர், ஜித்னா என்ன படிச்சிருக்கோம்? பிடிவாதம். பிடிவாதம் நஹ்கர் பிடிக்காதே அல்லது பிடிவாதம் கொள்ளாதே, பிடிவாதம் செய்யாதே, பிடிவாதம் செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்த்தம் வைக்கணும். ஜித் நஹ்கர் பிடிவாதம் செய்யாதே. இஸ்கோ கப் டர்ஹ, இஸ்கோ கப் டர்ஹ அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்கோ இவனுக்கு, கப் எப்போது, டர்ஹ பயமாக இருக்கிறது. இவனுக்கு எப்போ பயமாக இருக்குது அல்லது எப்போது இவனுக்கு பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் வைக்கணும். இவனுக்கு எப்போது பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து is fun per இஸ்கா தில்ஹ, is fun per இஸ்கா தில்ஹ இவன் தொழிலின் மீது, இஸ்கா இவனுக்கு உள்ளம் உள்ளது, இவனுடைய தொழிலின் மீது இவனுடைய உள்ளம் உள்ளது. இவ கானா உடைய, இவன் தொழிலின் மீது இவனுடைய உள்ளம் உள்ளது. ஈஸியாக நம்ம வச்சுக்கிறலாம். சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் அடுத்ததை பாருங்க. கீழ்காணும் வார்த்தைகளை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்க. இது நம்ம ஒவ்வொரு ஒன் வேர்டில் இதில் இருக்குது இல்லையா, இதை தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. டக் டக்குன்னு நம்ம சொல்லிடுவோம். ஹத் கடிதம், ஓ அவன், அதுக்கப்புறம் மில் சேர், சர் தலை, ஆக் நெருப்பு, கர் செய், சுன் கேள், கப் எப்போது, ஷக் சந்தேகம், சஹ் சகித்துக்கொள், சப் சப்னா என்ன படிச்சிருக்கோம்? சப்னா என்ன படிச்சிருக்கோம்? எல்லோரும், எல்லாம் அப்படின்ட்டு. டர் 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 அப்படின்னா பயம். ஜிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜிஸ் எந்த அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? அதே போல் கீழ்காணும் வார்த்தைகளுக்கு உருதுவில் மொழிபெயர்ப்பு செய்ய. அவர்களுக்கு கொடு. இதுலேயே இதனுடைய சென்டென்ஸ் இருக்கும். சரிங்களா? இதே நம்ம தேடி ஈஸியாக கண்டுபிடிச்சி படிச்சுக்கலாம். அவர்களுக்கு கொடு அப்படின்னா என்னது? இன்கு தே, அவர்களுக்கு கொடு அப்படின்ட்டு அர்த்தம். எந்த இடத்தில் அவன் இருக்கிறானோ அங்கு நீ போகாதே. தூ நஹ்ஜா ஜிஸ் ஜகா ஓஹ, எந்த இடத்தில் அவன் இருக்கின்றானோ அங்கு நீ போகாதே. தூ நஹ்ஜா ஜிஸ் ஆமாம், ஜிஸ் ஜகா ஓ ஹ. அதுக்கடுத்து மூணாவது, அது நெருப்பு போல இருக்கிறது. நெருப்பு போல இருக்கிறதுனா எங்கே? ஓ ஆஹ் சாஹ, ஓ ஆகு சாஹ, அது நெருப்பு போல இருக்கிறது. அதுக்கப்புறம் அவனிடம் நமக்கு சந்தேகம் உள்ளது. அவனிடம் நமக்கு சந்தேகம் உள்ளது. இஸ்ஸே ஹம்கு ஷக் ஹ, இஸ்ஸே ஹம்கு ஷக் ஹ, அவனிடம் நமக்கு சந்தேகம் உள்ளது. எதுவரை அவன் இருப்பானோ, அவனிடம் நமக்கு சந்தேகம், எதுவரை அவன் இருப்பானோ, அது மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போனா இதுதான் ஜப் தக் ஓரஹ, அது மட்டும் ஜப் தக் ஓரஹ, இது கொடுக்கல. ம் ஜப் தக் ஓரஹ அப்படின்னு சொல்லிட்டு சென்டென்ஸை நாம் படிச்சுக்கிறலாம் ஈஸியாக, சரிங்களா? அப்போது ஒன் வேர்ட்ஸை மனப்பாடம் பண்ணாதான் இந்த மாதிரியான சென்டென்ஸை நாம் உருவாக்க முடியும். ஓகே, எதுவும் அஸ்ஸலாமு அலைக்கும். எதுவும் புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.